அன்பின் பால் போறாரு, வாழ்த்து தெரிவிக்கிறாரு.
No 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 அது அன்பின் பாலா என்னன்றது எல்லாருக்கும் தெரியும், உருட்டாதீங்க நீங்கள். ஏன் அப்போது துரைமுருகனுக்கு உதயநிதி மேலே அன்பு, உதயநிதிக்கு கட்சியோட பொதுச் செயலாளர் மேலே அன்பு இல்லையா? வர விடலாமா ஃபஸ்ட்டு நீங்கள்? அன்னைக்கு நீங்கள் நேற்று பிஸியாக இருப்பீங்க, பல நிகழ்ச்சிகள் இருக்கும், நான் ஒத்துக்கிறேன். மொதல் நாள் போய் ஆசீர்வாதம் வாங்க, பெரியவர் தானேப்பா அவரு. அப்போ இதை நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்க இல்லையா?
அது அத்தாரிட்டியை சேலஞ்ச் பண்ணாதாங்க சார்.
ஒன்றும் சேலஞ்ச் பண்ணாதுமா, அதுதான் முறை. உங்கள் கட்சிக்கு அதுதான் அடையாளம்.
பட் எனிவே உதயநிதி பணிவானவர் தான்.
அப்போ ஏன் இதை அனுமதிக்கிறீங்க? உதயநிதி பணிவானவர் தான், அப்படி தான் அவங்க வளர்த்தாங்க எல்லாரும். இப்போ உதயநிதியோட பழகுனவங்க கட்சி தலைவர்கள்லாம் வரும்போது உட்கார மாட்டாராம். உட்காருப்பான்னு சொன்னால் ஐயோ இல்லை வேண்டாங்க அப்படின்னு வரான். பதவியும் அதிகாரமும் இதை மாற்றுகிறதுன்றேன். அவர் வரேன்னு சொன்னாலும் உதயநிதி இதை அனுமதித்திருக்க கூடாது. நேரு வீட்டுக்கு வந்தப்பவே நீங்கள் தடுத்துருக்கணும். அது சரி வர்றாங்க வீட்டில் சத்தம் போடாமல் யாருக்கும் தெரியாமல் என்னென்ன நீங்கள் போய் வந்துக்கிட்டு விடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு விட்டுருந்தணும். ஃபோட்டோ எடுத்து டிஐபிஆரில் ரிலீஸ் பண்ணிங்களா நேரு பிறந்த நாளுக்கு? அப்போ நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்க. இது எதை நோக்கி கட்சி செல்கிறது? நான் என்ன சொல்கிறேன்னா, துரைமுருகனுக்கு தயக்கம் ஏற்படல. எப்போ பார்த்துட்டு வந்துடுவோம்ப்பா, நாளைக்கு உனக்கு சீட்டு கிட்டு கொடுக்காம போயிடுவாங்க, தேர்தல் பொறுப்பாளராக ரெண்டு இதுக்கு போட்டிருக்காங்க, ஏதாவது பண்ணேன்னா அந்த அணைக்கட்டு நந்தகுமார் தூக்கிடுவான்ப்பா எல்லாத்தையும். அப்போது ஒரு நடிகரின் பின்னால் சென்ற கட்சிக்கும் உங்களுக்கும் என்ன வேறுபாடு?